Hi guys, welcome to tech panda. இந்த வீடியோவில் வந்து நம்ம Instagram வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் போட்டு விட்ருங்க. ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் மேலே போய்ட்டு சர்ச் பாரில் Instagram அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதில் டைப் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஆப் வரும். அதுதான் நீங்கள் இன்ஸ்டால் பண்ண போகிறீங்க. இந்த ஒரு பிங்க் கலரில் ஐக்கான் இருக்குது, அதுதான். நான் வந்து ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன், அதனால் எனக்கு அப்படி காட்டல. இன்ஸ்டால் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டால் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் காட்டும், நீங்கள் அதையும் பாருங்கள். அப்புறமா இன்ஸ்டால் பண்ண உடனே அது நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த Instagram வந்து ஃபேஸ்புக்கோட ஒரு கம்பெனி தான், மெட்டா அப்படின்னு பேரை மாற்றிட்டாங்க அவங்க. உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு லோட் ஆகிட்டு இந்த மாதிரி வரும். உங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா யூசர் நேம் பாஸ்வேர்ட் கேட்குறாங்க. உங்கள்கிட்ட ஆல்ரெடி ஐடி இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா க்ரியேட் அக்கௌண்ட் அப்படின்ற ஒரு இதை கொடுக்க போகிறோம். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் காட்டும். நம்பர் வச்சு நீங்கள் பண்ணுறீங்களா இல்லை மெயில் ஐடி வச்சு பண்ணுறீங்களான்னு கேட்கும். நம்ம வந்து இப்போ மெயில் ஐடி வச்சே பண்ணிடலாம். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது லோடாகி ஓப்பன் ஆகும். உங்கள்கிட்ட மெயில் ஐடி இல்லை அப்படின்னா அது ஆல்ரெடி எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மெயில் ஐடி வந்து கேட்குறாங்க.
இங்கே பாருங்கள்.
நீங்கள் உங்கள் மெயில் ஐடி வந்து டைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்காக நான் ஒரு சும்மா மெயில் ஐடி க்ரியேட் பண்ணி வச்சுருந்தேன், அதை தான் போடுறேன். வந்து எத்தனை Instagram அக்கௌண்ட்னாலும் நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம், அதுக்கு லிமிட்டே கிடையாது. உங்கள் மெயில் ஐடி டைப் பண்ண உடனே நீங்கள் நெக்ஸ்ட்டு அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கன்ஃபர்மேஷன் கோடு அப்படின்னு ஒன்று காட்டுது. அது உங்கள் மெயில் ஐடிக்கு வந்து ஒரு கோடு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் டைப் பண்ணணும். இப்போ வந்து உங்களோட ஜிமெயில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மெயில் வந்திருக்கும். செக் பண்ணி பாருங்கள். அந்த சோஷியல்னு இருக்குது, அதுக்குள்ளே தான் Instagram இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா Instagram வந்து ஒரு கோடு அனுப்பியிருக்காங்க. அந்த கோடை வந்து நீங்கள் இப்போ அந்த Instagram ஆப்பில் போடணும். இப்படி போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களோட மெயில் ஐடி வந்து அவங்க வெரிஃபை பண்ணிடுவாங்க. போட்டதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா க்ரியேட் பாஸ்வேர்டு அப்படின்ற இது கேட்குது. நீங்கள் வந்து ஒரு பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கலாம். நீங்கள் எதுனாலும் போட்டுக்கலாம். நான் வந்து சும்மா எனக்கு தோன்றது போட்டுக்கிறேன் வீடியோக்காக. பாஸ்வேர்டு வந்து வேர்ட்ஸு, நம்பர்ஸு, சிம்பிள்ஸ் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க, அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். போட்டுட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. அது லோட் ஆகுது, கொஞ்சம் டைம் எடுக்குது. அது லோட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஓகே உங்கள் லாகின் இன்ஃபர்மேஷன் சேவ் பண்ணுறீங்களான்னு கேட்கும். இப்போதைக்கு நீங்கள் not now கொடுத்துக்கோங்க. வேணும்னா நீங்கள் சேவ் கொடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் பர்த் டேட்டு கேட்குது. நீங்கள் உங்கள் பர்த் டேட் வந்து அதில் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு கீழே ஓகே அப்படி கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு அப்படின்றத கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பேர் கேட்கும். உங்களோட பேர் போட்டுக்கலாம், இல்லை வேறு எந்த பேர்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு தோன்ற பேர் எதுனா கூட நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு கீழே அந்த நெக்ஸ்ட்டு அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது, அதை வந்து நீங்கள் அமுக்கணும்.
ஓகே, அமுக்குனதுக்கப்புறமா இப்போ க்ரியேட் யூசர் நேம் அப்படின்னு காட்டும். இந்த யூசர் நேம் வச்சு தான் உங்களை எல்லோரும் கண்டுபிடிப்பாங்க. ஸோ Instagram policy எல்லாம் கேட்குறாங்க, அதெல்லாம் ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் அக்ரி கொடுத்துருங்க. இது கொஞ்சம் நேரம் லோட் ஆகுது. ஓகே, இது லோட் ஆனதுக்கப்புறமா இப்போ வந்து உங்கள் ப்ரொஃபைல் பிக்சர் வந்து கேட்குறாங்க. நீங்கள் பிக்சர் எதனா வச்சுக்கலாம், நான் அப்புறமா வச்சுக்கிறேன், அதனால் இப்போதைக்கு ஸ்கிப் கொடுத்துக்கிறேன். ஓகே, welcome to Instagramனு காட்டிடுச்சு. நீங்கள் வந்து இப்போ அஃபிஷியலாக Instagramமில் இருக்கிறீங்க. நீங்கள் Instagramமில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத நான் இன்னொரு வீடியோவில் தெளிவாக டீட்டெயிலாக போடுறேன். நீங்கள் அது என்ன அப்படின்றத செக் அவுட் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் this video. Bye bye.